பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
Edappadi Palanisamy 2026 தேர்தலுக்கு தமிழகத்தை கைப்பற்றுவோம், பாஜகவிடம் ஒப்படைப்போம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோட தன்னுடைய வேலைகளை ஆரம்பித்திருக்கிறார்.
ம் ம்
கழுகு படத்துல சீதனமாக ஒரு பஸ் கொடுப்பாங்கல்ல ரஜினிக்கு, சகல வசதிகளோட அந்த மாதிரி ஒரு பஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணி,
ம் இதுதான் நான் அந்த பஸ்ஸு பாடி பில்டிங் கட்ட கொடுத்துருக்காங்க. வாரம் வாரம் போய் எடப்பாடி மகன் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு.
அவர் பேரில் தான் இருக்காமே.
அதான் அந்த பஸ் எப்படி இருக்குது, என்னென்ன வசதிகள் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து டயர்லாம் எப்படி இருக்குது, இந்த கண்டிஷன்லாம் பார்த்துக்கிட்டு.
ம் ம் நேற்றைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட்டு அதுக்காக கொடுக்க போக அதில் நிருபர்கள் கேட்கிறார்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறீங்க, ஆனால் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும்னு ஏன் பாஜக சொல்லுவதில்லை அப்படின்னு அவர் வந்து காலக்கிரமமாக எடுத்து சொல்கிறார்.
ம் ம்
ஐடிசி கிராண்ட் ஹோட்டலில் amitshah வந்தார்.
ம் நான் வானத்தை பார்த்து உட்காந்துருந்தேன்.
நீங்கள் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளர்களும் வந்திருந்தீங்க.
ம்
அப்போ amitshahவே சொல்லிட்டாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர். அதுக்கப்புறமும் நீங்கள் திலுப்பி திலுப்பி அங்கேயே சுற்றிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நல்லாவா இருக்கு?
ம் பெரிய மனுஷன் ஒரு தடவை தானே சொல்லுவார்.
அவர் சொன்னதுக்கப்புறம் என்ன?
ம்
அதற்கு பிறகு நிருபர்கள் ஒரு குறுக்கு கொஸ்டினை போடுறாங்க.
ம்
நீங்கள் சொல்கிறீங்க amitshah சொன்னாரு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் பாஜகவுடைய தலைவர்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆட்களே வந்து அதை ஏற்பதில்லையே அப்படின்னோன்னா அப்போ தான் வந்து முக்கியமான கஜலுக்கு வர்றார்.
ம்
எல்லாமே வந்து டெல்லி எடுக்கிற முடிவு தாங்க. என்னை விட பத்திரிகைக்காரங்களான உங்களுக்கு நல்லா தெரியும் நாட்டு நிலைமை எப்படி இருக்குன்னு.
ம் ம்
இங்கே நான் சொல்லி எல்லாம் கேட்குற மாதிரியா இருக்குது.
ம்
முடிவுன்னு ஒன்று எடுத்தா அது டெல்லியில் எடுக்கிறது தான். அப்படி இருக்கும்போது amitshahவே கூறிய பிறகு அதற்கு அடுத்து இருப்பவர்கள் யார் பேசினாலும், அப்போ amitshahவுக்கு அடுத்து தன்னோட சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து சொல்றார்.
ம்
amitshah பேசிய பிறகு அதற்கு பிறகு யார் பேசினாலும் சரியா இருக்காது, அது சரியல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கப்பட்டுகின்றது. இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை ஏற்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். முதலமைச்சர் வேட்பாளர் eps அவர்கள் தெரிவித்தார். எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வெளிப்படுத்தினீங்க. திருப்பி திருப்பி அதற்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா?
பாஜக தலைவர் சொல்றது அதிமுக இருந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வர்றாங்க.
அதாவது இதில் வந்து டெல்லி எடுக்கிற முடிவு தான்.
எதுவுமே ஒரு தெளிவுபடுத்தாத நிலையில இருக்கு.
உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும், பத்திரிகை ஊடகத்துக்கு என்னை விட அதிகமாக தெரிந்தவர்கள் நீங்கள். மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கூறிய பிறகு அதற்கு அடுத்தாற்போல் யார் பேசினாலும் அது சரியல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.
amitshah அதாவது டெல்லி எடுத்த முடிவுதான் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்பது, அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சராக ஆவார் என்பது, இதெல்லாம் ஒரு முழுப்பக்க பேட்டியில தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாளிதழ்கள் எடுத்த பேட்டியில amitshah இவர் இப்ப சமீபத்தில் 2 வாரங்களுக்கு முன்பு நேர்காணல்ல சொன்ன தகவல்கள்.
10. ம் ம்
அப்ப பிரச்சனையானது போக இந்த நேர்காணல் வந்ததற்கு பிறகுதான் இந்த விஷயம் மீண்டும் பேசுபொருளாகவே ஆனது.
ஆகுது.
amitshah தான் சொல்றாரு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடக்க போகிறது, தமிழ்நாட்டில் அதிமுகவிலிருந்து யாராவது ஒருவர் முதலமைச்சர் ஆவார்.
ம்.
அப்ப நான் உன் அப்பா இல்லையா மைக்கேலுங்கிற மாதிரி அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட கேட்குறாங்க. அது என்ன அதிமுகவிலிருந்து யாரோ ஒருவர் முதலமைச்சர் ஆவார்னு சொல்றாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு சொல்றாங்க, சொல்றது amitshah.
ம்.
இப்ப என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறதான் கேள்வி.
ம்.
அவர் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பதிலை சொல்லிட்டார். இதெல்லாம் நடந்ததற்கு பிறகுதான், இந்த நேர்காணல் வெளிவந்ததற்கு பிறகுதான் ஹெச் ராஜா வந்து தமிழ்நாட்டில் யாரு முதலமைச்சராக இருப்பது என்பதை தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாஜகவுடைய நாடாளுமன்ற குழு முடிவு செய்யும், அது அவர் தான் சொன்னார்.
என்னங்கடா இது? ம்.
இதெல்லாம் இந்த பேட்டிக்கு பிறகு வந்தது. இப்போ ஒரு பாயிண்ட்ல வந்து
பிரிக்ஸ் மாநாட்டில் பேசி தான் முடிவெடுப்பாங்க போல தெரியுது.
இப்ப இரண்டு தரப்புகளும் ஒத்துப்போகிற ஒரு புள்ளி என்னன்னா, இந்த கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணியில் எந்த முடிவுகளாக இருந்தாலும் அதை டெல்லி தான் எடுக்கும்.
ம். ம். அப்போ முதல்வர் வேட்பாளர் கிடையாது. முதல்வர் வேட்பாளர் நான் தான், எனக்கு என் மூஞ்சியை பார்த்து ஓட்டு போடுங்கன்னு யாரும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அவருக்கே கூட அது சரிதான்னு தோணுதில்ல.
ம்.
இப்ப தன்னை முதலமைச்சராக வேட்பாளராக சொல்லி ஓட்டு கேட்பதை விட பொத்தாம் பொதுவாக போய் ஓட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு அவர் வந்துட்டார்.
ம்.
நீங்க என்ன முடிவாக இருந்தாலும் அது டெல்லி எடுக்கட்டும், டெல்லி எடுப்பது தான் இறுதி முடிவு.
ம்.
அது எனக்கு இல்லை, பத்திரிக்காரங்கனால உங்களுக்கே தெளிவாக தெரியும். அதுக்கப்புறமும் ஏன் திருப்பி திருப்பி அதையே பேசிட்டு இருக்கீங்கிற பாயிண்ட்டுக்கு வந்து நிறுத்தியிருக்கார். நயினார் நாகேந்திரன் நேற்றைக்கு ஒரு விஷயத்தை பேசியிருக்கார். அதுக்கு சங்கிக பிடிச்சி அண்ணாமலை ஆதரவாளர்கள்லாம் பிடிச்சி கடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே நமக்கு 2026 மேட்டர் கிடையாது, 29 தான்.
29 தான்.
இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி இல்லை, இப்போ சமீபத்துக்கு இந்த தேர்தலுக்கு முன்னாடி 2024க்கு முன்னாடி இதை தான் சொல்லிட்டு இருந்தானுங்க.
ஆ.
அதாவது 2026 தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு மறுபடியும் edappadi palanisamy நாங்கள் வந்து பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு போய் தனியாக போய் மக்களவை தேர்தலுக்கு நிற்கிறதுக்கான பிளானை போட்டுருவாங்கிறதுனால இப்பவும் அதுக்கான கொக்கியே நயினார் போடுறார்.
ம். ம்.
நயினாரை பிடிச்சி கடிச்சு வைக்கிறாங்க. அவர் சொல்றதும் கரெக்டு தான். அவங்களுக்கு தேவை நாடாளுமன்ற தேர்தலாம்.
நாடாளுமன்ற தேர்தல்.
இதுல நீங்க எக்கேடு கட்டா என்ன?
ம்.
இது அதாவது இதுல யாரை முதலமைச்சர் வேட்பாளராக சொன்னா தான் என்ன, அது ஜெயிக்கிறவன் கவலை.
ம்.
நம்மளே வந்து 2029ற்கு
நீ ஏன் வேடிக்கை பார்க்க தான் வந்திருக்க?
2024 போல ஒரு சீட்டுக்கு கூட வக்கில்லாமல் தனித்து விடப்படக்கூடாது.
ம்.
நம்ம கூட அதிமுக இருக்கணும்.
ம். ம்.
இருந்தாதான் அட்லீஸ்ட் 2019 ஒரு தொகுதியாவது கிடைச்சதில்ல, அதற்காவது வழி இருக்கணும்னா அதிமுக கூட இருக்கணும்.
ஆமாம்.
அதை மட்டும் வேலையை பார்ப்போம். 26ல edapadi ஜெயிச்சாலும் தோத்தாலும் அது அவருடைய பிரச்சனை.
ம்.
இதுல நீங்க வந்து சீட்டு கம்மியா போச்சு, அமைச்சரவை முன்னாடியே அறிவிக்கல, பாஜகவுக்கு எத்தனை சீட்டுன்னு சொல்லுங்க, பகுதி வாங்குங்க, வாங்கின ஓட்டுக்கு நிகராக 80 தொகுதி 90 தொகுதி வாங்குங்கன்னெலாம் நீங்க டிமாண்ட் பண்ணாதீங்க, எல்லாம் மேல இருக்கவன் பார்த்துக்குவான்.
ம். ம். ம்.
அப்போ இரண்டு தரப்பும் சொல்லுவது டெல்லி பார்த்து கொள்ளும், டெல்லி இதில் முடிவு செய்யும்.
ம்.
எல்லாம் கட்டிலுக்கு மேல ஒருத்தன் பரனுக்கு மேல ஒருத்தன் உட்காந்துருக்கானே அவன் பார்த்துக்குவாங்கிற மாதிரி edapadi யும் கை காட்டி விட்டாரு. இவனுங்க வந்து இந்த நியூஸை நேத்தைக்கு போட்டா டெல்லி முடிவுதான் எல்லாம் அப்படிங்கறத எடப்பாடி பழனிசாமி அவரா தன்னுடைய வாய்ப்பட சொன்ன வாக்கியம். இதை நியூஸ்ல ரிப்போர்ட் பண்ணா அதிமுக ஐடிக்கு கோபம் வருது.
ம்.
முழு வீடியோவை போடு, முழு வீடியோவை போடு,
இது என்ன பிட்டு படம்?
ஃபுல்லா போடு, ஃபுல்லா போடுங்கிறீங்க. ஃபுல்லா போட்டாலும் பிரிச்சு போட்டாலும் சொல்றது அவர் சொல்றது தான்டா, அவரு தான் இதை சொல்றார்.
ம். ம்.
உங்களுக்கே தெரியும் டெல்லி பார்த்துக்கும், டெல்லி பேசிய பிறகு அமித்ஷாவை தாண்டி யாரும் பேச முடியாது அப்படின்னு அவரு தான் சொல்றாரு.
ம். இல்லைங்க, இது ஒரு இது இந்த இதை வந்து ஒரு ஸ்கிரிப்டாக ஒருத்தர் எழுதி ட்விட்டரில் போட்டார். உடனே போய் அவர் அட்ரஸை கொடு, இதை கொடு, அதை கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தா எடப்பாடி அதான் சொல்கிறாரு, டெல்லி தான் முடிவு பண்ணும், முதலமைச்சர் வேட்பாளர் டெல்லி தான் முடிவு பண்ணுங்கிறாரு.
நேற்றைக்கு அன்வர் ராஜா அதிமுகவுடைய அமைப்பு செயலாளர், அவர் தானாக பேசியதா கருதவில்லை.
ம்.
அதாவது தானா அவர் பேசுறாருன்னா ஏதாவது ஒரு பேட்டி யாராவது நேர்காணல் எடுக்கிறாங்க, அதுல பேசினா வேற. ஒரு பத்திரிகைகள்ல முழுப்பக்க பேட்டி அன்வர் ராஜாவுடையது வருகிறது. அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜான்னு தான் அட்ரஸ் பண்றாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் இதை பேசுறார். அப்படி இல்லாமல் இருந்தா இந்நேரம் கட்சி விட்டு நீக்கி, வழக்கமா அன்வர் ராஜா இந்த மாதிரி எல்லாம் பாஜகவுக்கு எதிராக பேசும்போது நீக்கிடுவாரு,
ம். இல்லைங்க, ஆர்எஸ்எஸ் பேரணியை தொடங்கி வச்சதுக்கு தளவாய் சுந்தரத்தை நீக்கினாரு.
நீக்கினாங்க.
அவ்வளோ தூரம் கற்பு நெருப்பு மாதிரில இருந்தார்.
இந்த மேட்டரையும் இந்த பேட்டியிலேயே வந்து அன்வர் ராஜா அட்ரஸ் பண்றார். முதல் கேள்வி, பாஜகவுடன் எந்த காலத்திலும் இனி கூட்டணி இல்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் அதனுடன் இணைந்திருக்கிறீர்களே, வெக்கமாக இல்லையா?
ம். ம்.
வெக்கமா இல்லையான்னு கேட்கல, மற்றபடி கொஸ்டின் அதுதான்.
அது சைலன்ஸு.
கூட்டணி என்பது தேர்தல் காலத்தில் செய்யப்படுகிற ஒரு உடன்படிக்கை மட்டும், தற்காலிக ஏற்பாடு மட்டும்தான்.
ம்.
பெரும்பாலும் வெற்றியை அடிப்படையாக கொண்டுதான் கூட்டணியில் உருவாகும், கொள்கையின் அடிப்படையில் கிடையாது.
ம்.
இந்தியாவில் பெரும்பாலான கட்சிகள் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கின்றன. அதுபோக நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததும் இந்த இயல்பான ஒன்றுதான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணியை வைத்ததிலிருந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பது.
ம்.
அதுவும் இல்லாமல் கூட்டணிக்கு முன்னாடியே 6 மாசம் முன்னாடியே அதை சீசன் பண்ண ஆரம்பிச்சிட்டார். கூட்டணிங்கிறது தற்காலிக ஏற்பாடு, தேர்தல் உடன்படிக்கை மட்டும்தான், அதுக்கு மேல அதுக்குள்ள எதுவும் பேசாதீங்க அப்படின்னா இந்த எலெக்ஷன் முழுக்க அவங்க இந்த லைன் தான் எடுக்க போறாங்க.
ஆமாம்.
இது அதிமுகவுக்கு ஒர்க் ஆகிற கூட்டணின்னு நீங்க நம்புறீங்களான்னு கேட்டா, கணக்கெல்லாம் எடுத்து போட்டு பார்த்தா எங்களுக்கு 19% வந்திருக்கு, அவங்க தனியா நின்று 12-13 வாங்கியிருக்காங்கிற பட்சத்துல நிறைய பொழந்துட்டு போயிருக்குங்கிறத தான் நாங்க தேர்தலில் பார்த்துருக்கோம். எனவே நாங்கள் 2 பேரும் சேர்ந்து மீண்டும் 2021 வாங்கிய வாக்கையாவது வாங்குவதற்கு இந்த கூட்டணி உதவும் அப்படிங்கிறார்.
ம்.
தன்னுடைய சுயநலத்துக்காக எடப்பாடி அதிமுகவை பாஜகவிடம் அடமானம் வைத்து விட்டாரா அப்படின்னா, அதிமுகவை யாராலும் யாரிடமும் அடமானம் வைக்க முடியாது, அதுவே போகும் வருங்கிறதை தவிர நாங்கெல்லாம் கொண்டு போய் வைக்க முடியாது.
ம்.
எடப்பாடி தலைமையில் அது சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறார். என்டிஏ கூட்டணி ஆட்சி என்று amitshah சொன்னபோது அமைதியாக இருந்துவிட்டு இப்போது தனித்த ஆட்சி அமைப்போம் என்று எடப்பாடி சொல்கிறாரே, அது சரியா அப்படின்னு கேட்டா, கூட்டணி ஆட்சியை தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் விரும்பியதில்லை.
ம்.
பெரும்பான்மை இடங்களை நாங்கள் தான் பிடிக்கப் போகிறோம், எனவே கூட்டணி ஆட்சி என்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்கிறார்.
இடமில்லை.
முதலமைச்சராக அதிமுகவை சேர்ந்த ஒருவர் வருவார் என amitshah சொல்லி இருப்பதை பார்த்தால் பாஜகவுக்கு வேறொரு திட்டம் இருக்கும் போல தெரிகிறது.
ம்.
முதலமைச்சர் தேர்வை பொறுத்தவரை பாஜகவின் திட்டம் எதுவும் பலிக்காது. eps முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி தான் தேர்தலில் போட்டியிடுகிறோம். எனவே eps தான் முதலமைச்சராக வருவார். ஒருவேளை கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக முரண்டு பிடித்தால் செங்கோட்டையன், வேலுமணி இவர்களை வைத்து பாஜக புதிய திட்டம் போட நினைத்தால் அதை வந்து அதிமுக edapadi தலைமையில் தவிடுபொடியாக்கும்.
ம். இதையும் ஓப்பனாக பேசுகிறாரு.
உடச்சு பேசுறார். இத்தனை கஷ்டப்பட்டு பாஜகவோடு எதுக்கு கூட்டணி வைக்கணும்?
ம்.
தவக்கன்ஸ் தான் கூப்பிட்டே இருக்காங்களே, விஜயை கூப்பிட்டு போட்டு கூட்டணியை முடிக்கலாமே அப்படின்னு கேட்டா அதையும் வெளிப்படையா சொல்றார்.
ம்.
கூட்டணிங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவு.
ம்.
சரியான ஒத்துழைப்பு விஜய் பக்கம் இருந்து வரவில்லை.
ம்.
இரண்டு பக்கம் ஒத்துழைச்சாதானே கூட்டணி வைக்க முடியும். எல்லாம் முயற்சித்து பார்த்துட்டோம், மாட்டிக்கிச்சு, அதனாலதான் நாங்க அதுக்குள்ள போகல.
ம்.
RSS பேரணியை தொடங்கி வச்சதுக்காக தளவாய் சுந்தரத்தை பொறுப்பிலிருந்து நீக்கிய eps இப்போது மோகன் பகவத்துடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வேலுமணியை கண்டுகொள்ளவில்லையே அப்படின்னா இவருக்கும் சேர்த்து பதில் சொல்றார்.
ம்.
இப்ப இதையெல்லாம் பேசியிருக்கார் இல்லையா, இவர் மேலேயும் அவர் நடவடிக்கை எடுக்க மாட்டாராம். ஏன்னா அப்போது எங்களுக்கு பாஜகவுடன் இணக்கம் இல்லை, எனவே தளவாய் சுந்தரத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இப்போது நாங்கள் இணக்கமாகி விட்டதால் வேலுமணி மீது நடவடிக்கை தேவைப்படவில்லை.
ம். இல்லை.
அதுக்கப்புறம் தான் பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்ற நினைக்கிறதா அப்படின்னா, அப்படி ஒரு நினைப்பு பாஜகவுக்கு இருந்தால்
ம். அதை குழி தோண்டி புதைச்சிட்டு சொல்லு.
புதைச்சிருங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ம்.
இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இதுக்கும் edapadi palanisamy சம்பந்தம் இல்லைன்னு ஒரு பின்குறிப்பை போட்டு முடிச்சுட்டார்.
ம். டிஸ்க்ளைமர் போட்டார்.
இது போக பல்வேறு விஷயங்களை பேசியிருக்காருன்னு வைங்க. இது பாஜக தரப்பிலிருந்தும் பெரிய கோவப்பட்டு எதுவும் பண்ணல.
கோவப்பட்டு.
இன்னும் சொல்ல போனால் தமிழிசை சவுந்தரராஜனிடம் அன்வர் ராஜா இப்படி கேட்டிருக்காரு, பாஜகவுடைய நினைப்ப குழி தோண்டி தான் புதைக்கணும்னு பேசியிருக்காரு, என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்டால் எல்லாம் அவர் பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காரு. அவர் பேசியிருக்கிறத நான் பாசிட்டிவாகவே எடுத்துக்கிறேன்,
ம். இது பாஜக கால் ஊன்ற முடியாதுங்கிற.
முடியாது அப்படிங்கிறத.
ம்.
அதுக்கு தமிழிசையை பிடிச்சி சங்கிக கடிச்சு கொதறிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காரு அவரு. ஏன்னா பாசிட்டிவாக தான் நடக்க போகுது, பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன். இது மாதிரி சில சில கருத்துக்கள் சலசலப்புகள் ஒரு சின்ன குழப்பங்கள் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் குழம்ப மாட்டோம். ஏன்னா குழம்பிய குட்டையில் தாமரை வேணா வளரும், யாரும் வேற எதுவும் பிடிச்சிட முடியாது.
இதுக்கு இடையில அண்ணாமலை வேற வந்து இப்போ பத்திரிக்கைக்காரங்களை போய் மைக்கு.
அவர்கிட்ட அண்ணாமலை கிட்டையும் அன்வர் ராஜா பேசுனதுக்கு ஏதாவது பதில் சொல்லிட்டு போயான்னு சொன்னா, நான் வந்து தனி மனிதனாக இருக்கிறேன், யாருடைய கேள்விகளுக்கும் யாருடைய கருத்துக்களுக்கும் பதிலளிக்க வேண்டிய தேவை எனக்கு கிடையாது, பேசும்போது பேசுவேன்.
ம். ம்.
அண்ணே, நான் பேசும்போது பேசுறேன், நான் யார்ட்டையும் வேலை பார்க்கல, தனி மனிதன் நான் பேசும்போது பேசுறேன். Thank you அண்ணா. மத்தவங்க கருத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைங்கண்ணா. Thank you.
அப்ப நாங்க என்ன பேசும்போதான் பேசுவோம், எல்லாரும் பேசும்போது தான்டா பேசுவோம்,
இல்லை, இது அவர் பொறுப்புல இல்லையா? இப்போ அவர் எந்த பொறுப்புலையும் இல்லையா? அவர்?
எந்த பொறுப்புலையும் இல்லை.
ம்.
அதாங்க போன வாரம் அண்ணாமலை அன்பு கூட்டம் அப்படின்னு ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சு தனியா ஒரு இளநீ உருவி ஒரு கடை போடலான்னு பார்த்தாப்புல.
ம். நான் இது என்னங்கண்ணா புது கூட்டமாக இருக்கு?
அது வந்து சேர்க்க ஆரம்பிச்சதுக்கு மேல இருந்து ஏதாவது டோஸ் விழுந்துச்சா என்னன்னு தெரியல. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு பிறகு அண்ணாமலைக்கு அதுக்கப்புறம் எதுவும் பேச காணோம்.
ம்.
அவர்கிட்ட அவர் பாஜகவுடைய நிர்வாகினே இந்த பஞ்சதந்திரத்துல டக்குன்னு போய் ஆடியன்ஸோட நின்றுவான்ல ஸ்ரீமன், அது மாதிரி அண்ணாமலை வந்து ஆடியன்ஸாவே மாறிட்டார்.
ஆமா.
ஸோ அதிமுகவை கரைக்கத்தான் பாஜக விரும்புகிறது. ஆனால் 2026 கூட்டணிக்கு வேறு யாரும் வரவில்லை என்பதால், அல்லது நாங்கள் கொடுக்கக்கூடிய சீட்டுகளை வாங்கி கொண்டு கூட்டணிக்கு வருவதற்கு யாரும் தயாரில்லை என்பதால், நாங்கள் வேறு வழியே இல்லாமல் வாங்கியிருக்கக்கூடிய 20% வாக்கை 2021 வாங்கிய 30%க்காவது கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு பாஜகவுடன் கூட்டணி போவதை தவிர வேறு வழி தெரியவில்லை அப்படிங்கிறதான் அதிமுகவினர் வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு விஷயம்.
ம். ம்.
தவக்கன்ஸ் இன்னைக்கும் அம்மா புராணம் எம்ஜிஆர் புராணம்லாம் பாடிட்டு இருக்கிறதுக்கான காரணமும் அதுதான். இப்படியெல்லாம் ஏச்சும் பேச்சும் வாங்குவதற்கு நாங்க கேட்ட சீட்டை கொடுத்து எங்களையே கூட வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்ப பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், திமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லி செருப்படி வாங்கியிருக்க.
ம்.
உன்னை யாரா கோமாளி கூப்பிட்டான்னு திமுகவிலிருந்து அமைச்சர் நேரு
முதன்மை செயலாளர் சொல்லிட்டாரு. முதன்மை செயலாளர்.
முதன்மை செயலாளர் அடிச்சிட்டார். இது தேவையில்லாத பிரச்சனை. இப்ப இன்னொரு முக்கியமான விஷயம், அரசியல் எதிரி கொள்கை எதிரிங்கிறாங்க.
ஆமா.
இது ஒரு நூதனமா இருக்கு.
ம்.
உங்களுக்கு கொள்கை எதிரியும் அரசியல் எதிரியும் வேற வேற ஆளா இருப்பாங்களா?
ம்.
யாரு எனக்கு கொள்கை ரீதியாக எதிரியோ அவன் தான் அரசியல் ரீதியாகவும் எதிரியா இருக்க முடியும்.
அவன் தான் அரசியல் ரீதியா எதிரியா இருக்க முடியும்.
அரசியல் எதிரி கூட என்னைக்குமே கூட்டணி கிடையாதுன்னா இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கு, ஓகே.
ம்.
நாளைக்கு ஆட்சியில இல்லைன்னா அப்ப என்ன வாய் பேசுவ?
ம்.
ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் இறந்து போயிட்டாங்க, அவங்களுடைய காலத்துடைய ஊழல் எல்லாம் பேச மாட்டாங்க. எடப்பாடியுடைய 4 ஆண்டு ஆட்சி காலத்தை பத்தி பேசுனா அதை நான் பேச மாட்டேன்.
ம்.
என்னன்னா இவர்களுக்கு இன்னைக்கும் அந்த டோரை நான் திறந்து வச்சுக்குவேன்.
ம்.
கடைசி நேரத்தில் பாஜகவை அத்து விட்டுட்டு நீங்க வந்தா கூட நாங்க ஒரு ஆப்ஷனா இருப்போம்.
ம்.
நாங்க கேட்கறது என்ன, 90 சீட்டு 100 சீட்டு துணை முதலமைச்சர் பதவி, இது மாதிரி கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தீங்கன்னா நாங்க இப்பவும் வர தயார் அப்படின்னா அவங்க இப்போ வரைக்கும் அந்த டோரை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கமான் கமான்னு எடப்பாடி பழனிசாமியை கூட்டிட்டு இருக்காங்க.
ஆமா. ம். ம்.
ஆக மொத்தத்துல பாஜக மிரட்டி தன்னுடைய இடத்தை பிடுங்குகிறது. இவன் டிமாண்ட் பண்ணி எலெக்ஷனுக்கு முன்னாடியே தன்னுடைய சீட்டை பறிக்க பார்க்கிறான்.
ம். ம்.
இதுல ஒன்னு ப்ரூவன் ஓட்டு பாஜகவிடம் இருப்பது 10% வாக்குகள்னா 10% வாக்கு வாங்கி காட்டியிருக்காங்க தனியா நின்னுங்கும் போது. அதுதான் வந்து நம்பிக்கைக்குரியது. இந்த கப்பல் வந்து தண்ணியே இறங்காத ஒரு பீஸு, இதை நம்பி போக முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்துறாரு. இன்னொரு முக்கியமான மேட்டர், பாஜகவிலும் தலைமைன்னு ஒண்ணு கிடையாது. இந்த கவர்ச்சிகரமான தலைமை கேட்கறாங்க இல்லையா, அது கிடையாது.
ஆமா.
சினிமா நடிகன் ஆரம்பித்திருக்கக்கூடிய கட்சியான தவெகவை கூப்பிட்டு நம்ம வளர்த்தி விட்டோம்னா அதுல ஆல்ரெடி கவர்ச்சிகரமான தலைமை தான் இங்க அது ஒண்ணுதானே வச்சிருக்காங்க.
ம்.
அதோட சேர்ந்து இரட்டை இலை வாக்காளர்கள் போய்விடக்கூடாது, சும்மா இருக்கவனை கூப்பிட்டு நாமளே வளர்த்தி விடக்கூடாதுங்கிற ஒரு அச்சமும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு.
ம்.
இந்த அடிப்படையில தான் பாஜகவோட இத்தனை ஏச்சு பேச்சுகளுக்கு பிறகும் கூட்டணி வைப்பது, கூட்டணிக்கு பிறகும் இந்த கூட்டணியில வந்து கண்டிஷன் சப்ளை எல்லாம் அடுத்தடுத்து தன்னுடைய நிர்வாகிகளை வைத்து
Okay okay ஓகே, எல்லாத்துலேயும் டிக்கு போடுறது
அதெல்லாம் போட்டுட்டு இருக்காருன்னா இதுதான் காரணம்.
இல்லை. இதில் இதுக்கு இடையில வந்து ஆதவ் அர்ஜுன் பேட்டி, அது ரொம்ப முக்கியமான ஒரு பேட்டியால் பேசணும். ஏன்னா அவர் சொல்கிறத பார்த்தீங்கன்னா கணக்கு வந்து 50% ஓட்டு வாங்குவோங்கிறாரு. இது திமுகலேருந்து வருவா,
இல்லை, அவன் சொல்ற கணக்கு பார்த்தா 100% அவங்களுக்கு தான் ஒழுங்கும் போல் இருக்கு.
திமுகலேருந்து 25% ஓட்டு நாங்கள் வாங்கிட்டோம், இதுலேருந்து இங்கிட்டிருந்து இங்கே 20% வந்துருச்சு, அங்கேருந்து ஒரு 60% வந்துருச்சுன்னு சொல்கிற கணக்கை பார்த்தாலே.
ஏன்டா ஜெயலலிதா edappadi palanisamy ஆட்சி காலத்துடைய ஊழலை பற்றி பேச மாட்டேங்கிறேன்னா அவங்கள நான் பேச மாட்டோம்.
ம்
அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு, அவருடைய வாக்காளர்கள் கவர்ச்சியான தலைமை இல்லாதனால தாயில்லா பிள்ளைகளா சுத்துறாங்க.
ம்
அவங்கள நாங்கள் வாங்குறதுக்காக நான் அவங்கள திட்டமாட்டோம்,
இவர் கவர்ச்சியாம்மா? ஆ சரி.
சரி, லாஜிக்கான பேச்சு. அதிமுகவுடைய வாக்காளர்களை, இரட்டை இலை வாக்காளர்களை நீ வாங்குவதற்கு அந்த கட்சியை திட்ட மாட்டேங்கிற.
ம்
திமுக ஓட்டுல 50% வாங்குற, திமுக தலைமையை திட்டிகிட்டே இருந்தீங்கன்னா திமுக வாக்காளர் வந்து உனக்கு ஓட்டு போடுவானா?
ம் என்னடா லாஜிக் இது?
இப்ப திரு ஸ்டாலின் தலைமையிலான அரசின் ஊழலை பற்றி தொடர்ந்து பேசுறீங்க, அதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஜெயலலிதா அவர்களை புகழ்றீங்களே, சுட்டி காட்டியது ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவங்க அவங்க.
ம்.
அப்ப அதிமுகவினுடைய ஊழல் குறித்தோ இப்ப ஜெயலலிதா அவர்களை எங்க போனாலும் நீங்க பாராட்டி பேசுறீங்களா, அந்த ஊழல்ல நீங்க மறைச்சிடுறீங்களான்னு கேக்குறாங்க. அதை கடந்து போயிடுறீங்களா?
அதாவது இல்ல அதாவது ஊழலை வந்து கடந்து போல இறந்தவர்கள் இன்னைக்கு வந்து மேடம் ஜெயலலிதா மேடம் ஆகட்டும், கலைஞர் கருணாநிதி சார் ஆகட்டும், விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே கிடையாது.
சரி,
ஆனா எங்களுடைய ஸ்டாண்டு அம்மா ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் இந்த மாநிலத்துடைய உரிமைக்காகவும் முக்கியமா சமூக நீதி 69% வந்து அதை வந்து அட்டவணையில கொண்டு போய் இன்னைக்கு பாதுகாத்ததாகட்டும், இதை நினைத்து வந்து நாங்க வந்து அதை வந்து நாங்க கடந்து போல.
அதை கடந்து அதனால விமர்சிக்க வேண்டாம்.
அவங்க இறந்துட்டாங்க. இறந்தவங்களை வந்து நீங்க கிரிட்டிசைஸ் பண்றது வந்து எங்களுடைய நிலைப்பாடு கிடையாது.
சரி, ஆனா திரு edappadi palanisamy தலைமையிலான அதிமுக ஆட்சி இருந்தது, அதை பற்றி உங்கள் மதிப்பீடு என்ன?
இல்ல, அதை பத்தி உடைய மதிப்பீடு தான் 2021க்கான முடிவு ஆயிருச்சு உங்களுக்கு.
இல்ல அது மக்கள் ஓகே, தவெகவோட மதிப்பீடு என்னன்னு கேக்குறேன்.
இல்ல, அதுதான் சொல்றேன், 2021லயும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இருந்துச்சு, ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. அதனாலதான் மக்கள் வந்து அன்னைக்கு வந்து திமுக தேர்ந்தெடுத்தாங்க, அதிமுக தோல்வி அடைந்துச்சு.
கே எதிர்த்தாப்படி இருக்கக்கூடியவங்க சரி விடுங்க, இந்த பிரச்சனையை விடுங்க, வேற எதுக்கு போகலாம், உங்களுக்கு இதுக்கு பதில் சொல்ல தெரியல, நீங்கள் அவுட்டுங்க அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, என்கிட்ட பேசவே முடியறதில்ல.
அதான்.
கேள்வி கேட்கிறவனே வந்து குழப்பி விட்டு அவனுக்கு தெரிஞ்சது 4-5 ஸ்டெப்பு.
ம்
ஜெயலலிதா எம்ஜிஆரை புகழ் பாடுவோம், அதன் மூலமாக அதிமுக வாக்காளர்களுக்கு எங்களுக்கு உங்க மேல எந்த கோபம்.
ம்
ஆனா உண்மையில ஒரு நிருபர் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, நீ விஜய் ரசிகன் கிடையாது, விஜய் ரசிகர் மன்றத்துல வேலை செஞ்சவனும் கிடையாது, இன்னைக்கு திடீர்னு இந்த கட்சிக்குள்ள வந்திருக்க, இன்னைக்கு வந்து அம்மா எம்ஜிஆர்னு புகழ் பாடிட்டு இருக்கே, இந்த ஜெயலலிதா மீது விஜய் ரசிகர்களுக்கு இப்ப பிறந்தவங்களை விட்டுருங்க, 10-15 வருஷமா விஜய் ரசிகனா இருக்கவன் ஓட்டு போட தகுதி உள்ளவனுங்களுக்கு ஜெயலலிதா மீதான எண்ணம் என்ன?
ம் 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 அது ஓட்டு போடுற தகுதி உள்ளவங்களுக்கு, ம் ம்
ஜெயலலிதா என்பவர் விஜயை கொடநாடு காம்பவுண்டு வாசலில் அப்பனையும் மகனையும் குளிர்ல நிக்க வச்ச ஒரு லேடி.
குளிரில்.
டைம் டு லீடுன்னு ஒரு படத்துக்கு கேப்ஷன் போட்டதற்காக இத்தனை அட்டூழியங்களை செய்த ஆசாமி. இத்தனையும் மறந்துட்டு அந்த அம்மாவுடைய புகழ் நீ படம் ஜெயலலிதா அதே மாதிரி நீ பேசுறீல, இதை எழுதி கொடுத்து விஜயையும் பேச வச்சிரு, ரசிகர்களுக்கு புரியும்ல.
ம் ம் ம்
எலெக்ஷன் ஓட்டு வாங்கணும்னு வந்தா அதிமுக தொண்டர்களுடைய ஓட்டை வாங்குறதுக்காக வாங்கின செருப்படியெல்லாம் மறந்துட்டு ஜெயலலிதா புகழ்பாட நீ தயாரா இருக்க, இதுதான் உன்னுடைய யோக்கியதைன்னு காட்டு.
ம். ம்.
ஆனா காட்டுறதுக்கு விஜய் தயாரா இல்லை. நீ வந்து என்ன சொல்ற, திடீர்னு இத்தனை நாள் விசிகால இருந்த வரைக்கும் அம்பேத்கர் புகழ் பாடிட்டு இருந்தியே, அம்பேத்கர் அந்த இடத்துல இருந்து நகர்த்தி வச்சுட்டு இன்னைக்கு இதுதான் வந்து அம்பேத்கர், புதிய அம்பேத்கர்னு ஜெயலலிதாவை ப்ரொமோட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க.
ம். இருக்காப்புல.
இப்ப வரைக்கும் எவனும் அந்த ஆள்கிட்ட கேட்காத ஒண்ணு, ஏண்டா விசிகாவில் இருக்கும்போது முதலமைச்சர் வேட்பாளராக தலித் வேண்டும்னு எல்லா கட்சிகிட்டையும் கேட்டிருந்தே இல்ல, இன்னைக்கு நீ ஒரு கட்சியில போய் சேர்ந்திருக்கீல்ல, இந்த கட்சியில ஒரு பெயருக்காவது இந்த கட்சியில கேட்க மாட்டியா, தலித் முதல்வர் வேட்பாளரை அறிவியுங்கள், அறிவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுவதற்கு உனக்கு வாய் வருமா?
ம். ம். ம்.
அப்போ நீ எப்பேற்பட்ட ஃப்ராடு.
ம். நீங்கள் இந்த vikatan ஃபங்க்ஷனில் என்ன பேசுனேன், நான் அம்பேத்கரை படிச்சுட்டேன், அம்பேத்கரை படித்ததுக்கப்புறம் தான் வந்து அவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரிஞ்சது, அதுக்கு பிறகு தான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தலித் முதலமைச்சர் வேணும்னு சொல்லி எனக்கு வந்து வெறி பிடிச்சி நான் வந்து விசிகால சேர்ந்து அதுக்காக வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ பேச்சு பேசுனியே, அப்படியே டக்குன்னு 3 மாசத்துல மாறி வேற ஒரு பேச்சு பேசுறியே, அப்படியே விட்டுட்டு வந்துட்டியே, அண்ணன் அம்பேத்கர் அங்கேயே தனியாக நிற்கிறாரு, இதை பற்றி என்னடா பேசுறதுன்னு கேட்டால்,
இதை விட உன்னை விட மிகப்பெரிய தற்குறியான இப்போ வந்து IRS அதிகாரி ஒருத்தர் சேர்த்திருக்காங்க.
ஆமாம்.
அந்த ஆள்கிட்ட போய் கேட்குறாங்க, திமுக ஓரணியில் தமிழ்நாடுன்னு தன்னுடைய கேம்பெயினை தொடங்கிருச்சு, எடப்பாடி பழனிசாமியும் தன்னுடைய கேம்பெயினை தொடங்கி வேலையை ஆரம்பிச்சிட்டார், களத்தில் உங்களை எங்கேயுமே பார்க்க முடியறது இல்லையே, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா
ம். ம்.
ஆனால் இன்னமும் நீங்கள் ஃபீல்டுலேயே உங்களை பார்க்க முடியலையே சார்.
எனக்கு இப்போ என்ன சொல்றதுன்னா, 75 வருட பாரம்பரியமிக்க ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ ஓரணியில் தமிழகம்னு ஒரு இதுல வந்து மெம்பர்ஷிப் உறுப்பினர் சேர்க்கைன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், என்னத்தை காட்டுது அது? உறுப்பினர்கள்லாம் குறைஞ்சிட்டாங்க, புது உறுப்பினர்கள் யாரும் சேர்றதுக்கு தயாரா இல்ல. இப்ப இருக்கிற ஓட் இப்ப பாத்தீங்கன்னா திமுக நல்லா ஆட்சி அரசுக்கு நல்லா தெரியும், அவங்க இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். அதை பார்த்து உண்மையிலே பயந்துருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சியை பார்த்து அவங்க பயந்துருக்காங்க. எங்களோட உறுப்பினர்கள் 1 கோடி இலக்கை எட்டி விட்டது.
நேரடியாக ஒரு பதில் சொல்லணும். நேற்று கூட KeerthySuresh வந்து ஒரு கடை திறக்க வச்சு போனாங்க, அது வாசல்ல நம்ம தொண்டர்கள்லாம் போய் கட்சி பெயரை முழக்கமிட்டாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு, ஏதாவது ஒரு செயல்பாட்டை சொல்லலாம். அதை விட்டுப்புட்டு அந்த ஆள் ஒன்று சொல்றாப்புல, திமுக இன்னைக்கு கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கிறதே எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கையை பார்த்து பயந்துட்டு தான் இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு வாக்காளர்கள் பத்தாது, தொண்டர்கள் பத்தாதுன்னு புதுசா ஆள் சேர்க்கறதுக்காக கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். இப்போ 49ல் ஆரம்பித்த கட்சி வந்து இவங்களுக்கு பயந்துட்டு போதாமா?
கேட்ட கேள்வி என்ன, களத்துல நீ எங்கடான்னு கேட்டா நான் களத்துல இருக்கிறேன் இல்ல, வேலை செஞ்சுட்டு இருக்கோம் செய்யல, அதை பத்தி எல்லாம் சொல்லாம திமுக எங்களை பார்த்து பயந்து பிரச்சாரத்துக்கு போகுது.
ம். ம். ம்.
ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுதுன்னா பிரதான எதிர்கட்சி ஆளுங்கட்சி ரெண்டும் பிரச்சாரத்துக்கு போகும், நீ ஏன்டா போலின்னு கேட்டா எங்களை பார்த்து பயந்து அவங்க முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னா நீ போகாததற்கு காரணம் இவங்க என்னன்னா, கடந்த ஒரு வருஷமாவே ஜனவரி மாசம் சுற்றுப்பயணம்னாங்க, பிப்ரவரி மாசம் சுற்றுப்பயணம்னாங்க, சுற்றுப்பயணம் என தகவல் அப்படின்னு புதிய தலைமுறை மட்டும்தான் இவங்களுக்கான பீஸு.
ம்.
அதை வச்சு ஆகஸ்டில் சுற்றுப்பயணம்னு கடைசியா போட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா டிசம்பரில் போக போகிறார்.
ம்.
மழை பொத்துன்னு ஊற்றும்.
அதை கேட்டா எங்களை பார்த்து நாங்கள் பிரச்சாரத்துக்கு போனால் முழுக்க எங்களுக்கே வெற்றி வந்து விடும் என்று அச்சப்பட்டு திமுகவும் அதிமுகவும் பிரச்சாரத்துக்கு கிளம்பி விட்டது.
ம். இல்லை, எனக்கு தெரியலைங்க. எனக்கு அதாவது ஓரளவுக்கு நம்ம பார்த்த வரைக்கும் அரசியலில் திமுகவுடைய கிளைக்கழகம்லாம் இருக்கு இல்லையா, திமுக அதிமுக கிளைக்கழகம், அதுக்கு ஈடாக வந்து மன்றங்களை வைத்திருந்த நபர் யாருன்னா விஜயகாந்த்.
விஜயகாந்த்.
அப்படிப்பட்ட விஜயகாந்த் உடனடியாக அந்த மன்றங்களை பூரா கிளைக்கழகங்களாக மாற்றினார். எல்லா கிராமங்கள்லேயும் வந்து கிளை வந்து உடனடியாக உருவாச்சு. ஒரு ஒரு ஒன்றியத்துக்கு 130 115 கிராமம் 130 கிராமம் இருக்குன்னா இந்த 130 115 கிராமங்கள்லேயும் கிளைகள் வந்துச்சு. அப்படியேப்பட்ட செல்வாக்குள்ள விஜயகாந்த் முதல் தேர்தல் 2006 தேர்தல் நின்று எவ்வளோ ஓட்டு வாங்கினார்?
விஜயகாந்த துணைக்கு இழுத்து இருக்கிறாப்படி ஆதவு.
அதான் அதான்
அதாவது மற்ற நடிகர்கள்லாம் கட்சி ஆரம்பிக்கும் போது 70 வயசுல 60 வயசுல தான் ஆரம்பிச்சாங்க, இவர் 50கள்லயே வர்றாரு அப்படின்னா.
ம்
விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது 53 வயசு, 53 வயசுல அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ஆரம்பிச்சிட்டாரு.
இவன் வந்து எந்த அடிப்படை அறிவுமே இல்லாமல் கையில் ஒரு பேனா, நடுக்கம் தெரியாம இருக்கிறதுக்கு ஒரு பேனாவை நடுவரில் பிடிச்சிக்கிட்டு என்ன வேணாலும் பேசலாம்.
இல்லை, கேள்வி கேட்குறவன் பேனா வச்சு தான் பார்த்துருக்கோம். பதில் சொல்கிறவன் எதுக்குடா பேனா வச்சுருக்கீங்க? முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்கடா. வாழ்க்கையில் விளங்காத ஒரு கொஸ்டின் இதுதான்.
விளையாட்டு செய்திகள்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சியுடைய ஜோம்பிகள் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறார். அதாவது சவுக்கு சங்கர் என்பவன் ஒரு புரோக்கர்
ம் ம்
அப்படின்னு நேற்றைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எப்படி அவனுக்கு கண்டுபிடிச்சானுங்கன்னா, அவன் வழக்கமாக யூடியூப்ல ஓலா வைக்கிறப்ப ஒரு வார்த்தையை சொல்லிட்டான்.
ம்
அதாவது திமுக அதிமுக பாஜக இவர்கள்லாம் தான் கட்சி நடத்தி எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. seeman என்பவர் பயிற்சி பட்டறை ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ம்
அவர் வாங்கக்கூடிய ஓட்டுங்கிறது வந்து நீ தொட்ட அவுட் இல்லைன்னு ரெண்டு பேர்த்த விளையாட்டுக்கு சேர்த்துக்கோங்கள, அது மாதிரியான ஒரு கேட்டகரி. அவனெல்லாம் ஒரு ஆளுன்னு நீங்க பேசாதீங்க.
மும்முனை போட்டி தான் தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி தான், சீமானை வந்து கணக்கில் எடுத்துக்காதீங்கன்னு அவன் பேசிட்டான்.
ம்
சீட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு கேண்டிடேட்டுக்கு அல்லது கட்சிக்கு எத்தனை சதவீதம் வேண்டும் தமிழ்நாட்டில்?
எனக்கு தெரிஞ்சு மினிமம் 35 மேலே
35 correct number, correct number 35 minimum, ரைட்டா? நாம் தமிழ் 35 தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை.
அப்போ பயிற்சி எடுக்க தானே போட்டி போடுறீங்க. 3% அல்லது 4% தொடங்கி இன்று 8% எட்டி இருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள், நான் மறுக்கவில்லை. இந்த 8% எப்படி சீட்டாக கன்வெர்ட் ஆகும்? நீங்கள் இந்த தேர்தலில் 12% வாங்குறீங்கன்னு நான் உங்களுக்கு தர்றேன், சீட்டை கன்வெர்ட் ஆகுமா?
இந்த முறை வந்து seeman அவர்கள் வெற்றி பெறலாம்.
சார் எப்படி சார் நீங்கள் 8லேருந்து 35 எப்படி தொடுவீங்கன்றது எனக்கு சொல்லுங்கள் சார். அப்போ உங்களுக்கு எதிராக போட்டியிடக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழக வெற்றி கழகமும்
இல்லை, seeman மட்டுமே தேர்தலில் ஒரு சீட்டில் வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, அப்போ கூட அது மும்முனை போட்டி 4 முனை போட்டின்னு எப்படி சொல்லுவீங்கன்னு தான் நான் கேட்குறேன். உங்கள் நோக்கமே ஜெயிக்கிறது கிடையாது, பயிற்சி எடுக்கிறது. விடு.
இவனுங்க கிளம்பி வந்து நாய்க்கு கூட நன்றி இருக்கும், ஆமாண்டா, நாய்க்கு தான் நன்றி இருக்கும்.
ம் ம்
எனக்கு இது என்ன ஞாபகம் வருதுன்னா, இவனை ஜெயிலுக்கு போயிட்டு கையோடச்சு ஜெயிலுக்கு அனுப்புனாங்கல்ல, ரிட்டன் வந்த உடனே இவன் வீட்டுக்கு போய் பார்த்தான்.
ஆமா. ஆமா.
கொஞ்சி குழாவுனாங்க, வாயிலிருந்து தின்ன மேனிக்கே எதையோ தின்னுட்டு seeman இறங்கி வந்தான், கட்டி பிடிச்சாங்க, வெளியே வந்தாங்க. நடுவுல பேச்சு வார்த்தைக்கு seeman சோபால உட்காந்துருக்கான், இவன் ஒரு சோபால உட்காந்துருக்கான், நடுவுல ஒரு கோல்டன் ரெட்ரைவர், இவங்க 3 பேருக்கு நடுவுல தான் உரையாடலே.
ஆமா.
வெளியே வந்து பிரஸ் மீட்டுக்கு வச்சா நாய் அங்கேயும் எதையோ ஜட்டி ஒண்ணு தூக்கிட்டு வந்து வருது. அதுக்கு சங்கர்னு பேர் வச்சிருந்தான் seeman.
அதான்.
சங்கர் அப்படி ஓரமா போனோன்னு இவன் பயந்துட்டான், என்னடா ஓரமா போச்சல. உன்னை இல்ல தம்பி, அந்த நாய் பேர். சரி, இப்போ இந்த நாய்க்கு நன்றி இல்லை, உனக்காக என்னென்னலாம் பண்ணாங்க, உன் வீட்டுல ஆயெல்லாம் கரைச்சி ஊத்துனாங்கல்ல, மொத ஆளா வலிக்க வந்தது எங்க அண்ணன், இன்னைக்கு வந்து எங்க அண்ணன் ஒரு ஆளே இல்லை அப்படின்னு நீ பேசுறீன்னா நீ எப்பேற்பட்டா.
ம். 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 ம்.
இது வந்து இடும்பாவனம் கார்த்தி போன்றவர்கள் டீசென்டான அப்ரோச், அதனால வந்து நாய்க்கு நன்றி இருக்கும் உனக்கா அப்படின்னு மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம். என்னது ராக்கெட் ராஜா திருடனா அப்படிங்கிற மாதிரி வந்து சவுக்கு சங்கர் புரோக்கரா அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கு.
சாட்ட துரைமுருகன் இருக்கான் பாத்தீங்க, அவன் வந்து ஆரம்பத்துல இருந்தே seeman இந்த புரோக்கரை தூக்கி இடுப்புல வச்சு மும்மா கொஞ்சிட்டு இருந்த காலத்துல இருந்தே அவனுக்கு இவன் மேல ஆகாது.
ம்.
அவன் இன்னைக்கு உடல் விபச்சாரத்தை விட ஆபத்தானது வாய் விபச்சாரம். அவன் அவனுக்கு புரிகிற மாதிரியான ஒரு உதாரணத்துல இருந்தே ஆரம்பிக்கிறானுங்க. பணம் கொடுத்தால் யாருக்கு வேண்டுமானாலும் பேசும் இந்த புரோக்கரின் வாய், இவன் சவுக்கு சங்கர் அல்ல கிகோலோ சங்கர் அப்படின்னு ஒரே போர்டாக போட்டிருக்கிறான்.
ம். ம். போட்டிருக்க.
நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்களும் என்ன ராக்கெட் ராஜா ஒரு திருடனாங்கிற மாதிரி இவன் ஒரு புரோக்கரா, புரோக்கர்னு தெரியாம அண்ணன் வேற வீட்டுக்குள்ள விட்டாரே, இனி வீட்டுக்குள்ள என்னென்னலாம் நடக்க போதோ அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கதறிட்டு இருக்காங்க.
ம்.
இதைத்தாண்டா ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன். அவன் சொல்ற பாயிண்ட் ஒண்ணு, நீங்க டிஎம்கே BJP யாரை வேணா, எந்த தமிழ் தேசிய அரசியல் எந்த அரசியல் பேசுற ஒருத்தனை வேணாலும் நம்புங்க. அவன் ஒரு அரசியலை நம்பி அந்த அரசியல் ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக பேசுறான்.
ம்.
ஆனா காசு வாங்கிட்டு ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒவ்வொரு பக்கம் வாய் வைக்கிற இது போன்ற புரோக்கர்களை நம்பாதீர்கள்.
ம். நம்பாதீர்கள்.
சாட்டை துரைமுருகன் என்னதான் சில்லற பயலா இருந்தாலும் அவன் சொல்ற மேட்ரு கரெக்டு.
ம்.
அதை இப்பயாவது நாம் தமிழர் ஜோம்பிகள் புரிந்து கொண்டு இந்த புரோக்கருக்கெல்லாம் ஃபயர் விட்டு விளக்கு பிடிக்காதீங்கடா அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ஃபயர் விடாதீங்களா? ம். சேப்பாக்கத்தில் வந்து நீ தான் தம்பி நிற்கணும், உன்னைய வேட்பாளரை அறிவிக்கிறேன். யாரை ஊரை டெப்டி சிஎம் எதிர்த்து வந்து அவர் நிப்பாட்டுறாராம்.
இல்லை, அதை பற்றி விசாரித்தேன்.
ம்.
சேப்பாக்கத்தில் நிற்க வைக்கிறேன்னு சொன்னீங்களே, எப்போ நிற்க வைக்க போறீங்கன்னு ஒரு மாதம் முன்பு சவுக்கு சங்கர் சீமானிட கேட்டதாகும். சேப்பாக்கத்தில் நிற்க வைக்கிறேன்னு சொன்னது உண்மைதான், அதுக்கு எதுக்கு நாள் கடத்தணும், இப்போவே கூட்டு போய் நிப்பாட்டுறேன் வான்னு நேராக கொண்டு போய் பீச்சில் கையில் ஒரு லைட்டோட நிற்க வச்சு நீ நிற்க வேண்டிய இடம் இதுதான் அப்படின்னு ஐஸ் ஹவுஸ் கிட்ட நிற்க வச்சிருங்க. அதில் காண்டாய் தான் ஊரே என்ன புரோக்கர்னு சொல்லலாம், ஆனா நீ ஒரு பொம்பளை பொறுக்கி நீ என்னை புரோக்கர்னு சொல்லுவதா அப்படின்னு கடுப்பாய் தான் இன்னைக்கு வந்து
ம். ம். இது வந்து ஒரு பயிற்சி. இல்லை, இதில் பேசி முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு என்னங்க போய் பணம் ஏறட்டும் பணமரம் ஏறட்டும் அப்படிங்கிறேன். இதில் எவ்வளோ ஒரு வன்மையான ஒரு சொல்லு அது.
நம்ம கோவப்பட்டு என்ன ஒண்ணு மானரோசம் இருக்குன்னா அவன் seeman கேட்கணும், ஏன்டா இவனை நடை ஏத்துன, நாயை நடை ஏத்திட்டு அது நக்கி வைக்குதுன்னு வேற கத்திட்டு இருக்கீங்களேடா, உங்களை பார்த்தா அதான்டா சிரிப்பா இருக்குன்னு தான் சொல்லணும்.
ஆமாம். ம். ம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.